இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், நன்மை செய்து ஜெயிக்கிறோமா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் இரண்டு வசனம் பதினைந்து. நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. For so is the will of God that with well doing ye may put to silence the ignorance of foolish men. First Peter chapter two verse fifteen. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொல்றார் அப்படின்னா, நாம வந்து நன்மை செய்கிறதுனாலே புத்தியீனமாய் செயல்படுகிறவர்களை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது அப்படின்னு தெளிவாக எழுதுகிறார். நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆனால் நன்மை செய்து புத்தியீனமாய், அதாவது பிறரை ஜெயிக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு வந்து காமனா நம்மளுக்கு ஒரு காரியம் எல்லார்ட்டையும் ஒரு வேர்டு வரும். என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் தான் கிடைக்கும் அப்படின்னு. நம்ம வந்து அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை குறித்து கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, அவங்க ஒரு தடவை ஏர்லி ஸ்டேஜ்ல, அதாவது தன்னுடைய ஹெல்ப், தன்னுடைய சேரிட்டிக்கு ஹோம்க்கு ஹெல்ப் கேட்கறதுக்காக மக்கள்கிட்ட போனாங்களாம். அப்போ ஒருத்தர்கிட்ட போறப்போ வந்து கையை நீட்டி ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்கிறப்போ அவர் வந்து காரி உமிழ்ந்தார். அதாவது அவங்க மேல துப்பிட்டாரு. இம்மீடியட்டா அவங்க பண்ண காரியம், அந்த கையை எடுத்து தன்னோட ட்ரெஸ்ல தொடச்சிட்டு மறுபடியும் கையேந்தி கேட்டாங்களாம், இதை நான் வச்சுக்கிறேன், என் ஹோம்ல இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு. இம்மீடியட்டா அந்த மனுஷன் வந்து அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள்ல அவங்களோட நின்று அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு நம்முடைய நல்ல செயல்களினாலே நல்ல குணங்களினாலே பிறரை ஜெயிக்க முடிகிறதா? இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு தெளிவாக எழுதுகிறார், நம்ம செய்கிற நன்மையால பிறரை, அதாவது புத்தியீனமாய் நடக்கிறவர்களை ஜெயிப்பதே அடக்குவதே தேவனுடைய சித்தம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நமக்கு தீமை செய்கிற ஒருவருக்கு நம்ம பதிலுக்கு நன்மை செய்கிறது முடியுமா நம்மளால? அது ஏதோ பேசுறதுக்கு வேணா ஈஸியா இருக்கலாம், ஆனா அவ்வளவு கஷ்டமான காரியம். நம்ம இந்த மிஷனரிஸை குறிச்சு அநேக காரியங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தவர்கள் அநேக சமுதாய பணிகளை நம்ம தேசத்துல பண்ணாங்க.
இவங்க எல்லாத்துக்கும் வந்த உடனே ரெட் கார்பெட் போட்டு அவங்களுக்கு பயங்கரமா அவங்கள வரவேத்தாங்களா ஜனங்க? கிடையாது. மாறாக எந்த இடத்துக்கெல்லாம் போனாங்களோ அந்த இடத்துல துரத்தி அடிக்கப்பட்டார்கள். யாருக்கெல்லாம் அவங்க நல்லது செஞ்சாங்களோ அவங்க கிட்ட இருந்து மேலும் மேலும் கஷ்டத்தை தான் சந்திச்சாங்க. இதுக்கு ஒருபடி மேல போய் அநேக மிஷனரிஸ் வந்து கொல்லப்பட்ட போது அவங்க ஸ்பௌசஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? பரவாயில்ல, இயேசுவின் அன்பினால நான் அவங்கள மன்னிக்கிறேன், யார் கொலை செய்தார்களோ அவர்களை நாங்கள் மன்னிக்கிறோம், தேவ அன்பு அவங்கள மாத்தும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதிரியாக அநேக தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் கொடுமைகளுக்கும் மத்தியில ஜனங்களுக்கு தேவனுடைய நல்ல குணத்தை தங்களுடைய நன்மையான குணம் மூலமாக காண்பித்ததால தான் இன்னைக்கு நம்ம தேசத்துல வந்து இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் அநேகராலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. சோ வெளிப்படையா பார்த்தா தங்கள் உயிரை அவங்க இழந்திருக்கலாம், தங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அது எப்படி மாறி இருக்கு? அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்ய அதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, இன்றைக்கு நானும் நீங்களும் இப்படி இருக்கிறோமா? ஓ, ஒருத்தர் எனக்கு எதிராக ஏதாவது பேசுனா, அவர் ஒரு வார்த்தை பேசினா நான் வந்து பத்து வார்த்தை பேசுறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இங்க சொல்லப்பட்டதை போல அவரை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து அழகாக நமக்கு சொல்லி இருக்கிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், யாராவது உங்களை திட்டுறாங்களா அவங்கள ஆசீர்வதிங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. நாம வந்து இது வந்து ஈஸி கிடையாது. மாறாக எப்போ இப்படி நடக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போது அந்த ஜனங்களை, அந்த ஆத்துமாக்களை தேவனுக்குள்ளாய் ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து எதை போதித்தாரோ அதன்படி நாம் செய்யும் போது நம் வாழ்க்கையில நன்மையானவைகளை பிறருக்கு நாம் காண்பிக்கும் போது, காரியங்களை செய்யும் போது, அவர்கள் ஒருவேளை நமக்கு எதிராக தீங்கு இழைத்தாலும் அவர்களை நம்மாலே ஜெயிக்க முடியும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நேரத்துல தகப்பனே, ஒரு வசனம் சொல்லுகிறது, ஒருவேளை எங்களுக்கு சிலர் எதிராக இருக்கலாம், எதிராக செயல்படலாம், சில அநீதிகளை இழைக்கலாம் தகப்பனே. அதை எதையும் நாங்க வெஞ்சன்ஸோடு பார்க்க கூடாது. ஆவியானவரே, அப்படிப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாங்க. எங்களுக்கு எதிரானவங்களுக்காகவும் நாங்க ஜெபிக்கிற அந்த இருதயத்தை தாங்கப்பா. அன்பினாலே கட்டப்பட்ட இருதயத்தை எங்க ஒவ்வொருவருக்குள்ளும் வைங்க.
இயேசு கிறிஸ்து எப்படி எங்களுக்கு மன்னிக்கிறாரோ அதை போல் நாங்கள் பிறருக்கு மன்னிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தாங்க. முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.